ஹாய் நண்பர்களே, இன்னைக்கு என்ன பார்க்க போறீங்கன்னா அழகான மலை கோயில் தான் பார்க்க போறீங்க. அழகான ஃபாரஸ்ட்குள்ள இருக்கு, வாங்க பார்க்கலாம். அழகான மலைக்குள்ள இருக்குது. ஆமாங்க, இது அழகான மலைக்குள்ள இருக்குது. அந்த கோயில் பேர் என்னன்னா ஸ்ரீ வெங்கடரமண பெருமாள் SRI BALAJI MANDIR. இந்த ஒரே கோயில்ல பாத்தீங்கன்னா எல்லா சாமியுமே இருக்கு. இங்க பாத்தீங்கன்னா விஷ்ணு கோயில் இருக்கு, ஐயப்பன் கோயில் இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, ஈஸ்வரனுக்கு நம்மளே அபிஷேகம் பண்ணலாம். இந்த கோயில் பாத்தீங்கன்னா வாரத்துக்கு ஒரு தடவைலாம் திறப்பாங்க. அது சனிக்கிழமை நாள் மட்டும். சனிக்கிழமை காலையில் 7 to 8:30 AM. இந்த கோயில் எங்க இருக்கிறது அப்படிங்க பாத்தீங்களா, Coimbatore மேட்டுப்பாளையம் ரோடு, ராக்கி பழைய பிரிவு, CRPF camp. சின்ன குறிப்புங்க, இந்த கோயில் பாத்தீங்கன்னா இது இராணுவ கட்டுப்பாட்டுல இருக்கிற கோயில். அதனால அனுமதி வாங்கி தான் போகணும் இந்த கோயிலுக்கு. போய் பாருங்க, அமைதியான இடம். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில்ஸ் இருக்கு, Google Map இருக்கு. உங்களோட பொண்ணான கையால் சப்ஸ்கிரைப் அப்படியே லைக் பண்ணிட்டு போயிருங்களேன்.